சத்தமா நல்லா சத்தமா பேசுங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து கவுன்சிலரும் நாய் பொம்மை, பன்னி பொம்மை, மாடு பொம்மை, அப்புறம் கொசு வலை. இது மூணும் ஏன் எடுத்து வந்து கேட்டால் நாலு நாலு ஏற்றுனா கொசு. பாருங்க, இந்த இந்த மாநகராட்சி பூரா டெங்கு காய்ச்சல், மலேரியா, புது புது வியாதி வந்து ஜனங்கள்லாம் சாவாங்க. கொசு மருந்துக்காக பல கோடி ரூபாய் நிவாரணம் ஒதுக்கி நிதி ஒதுக்குறாங்க தவிர ஒரு நாளும் கொசு மருந்து அடிச்சது இல்லை. அந்த மருந்து அப்படி சப்போஸ் அடித்து அவ்வளோ கோடி செலவு பண்ணி அடித்து யாரும் சாவாத பரவாயில்ல, பல டெங்கு காய்ச்சல், மலேரியா ஏன் வருது? ரெண்டாவது, தெரு தெருக்கு பசங்க தான் இருப்பாங்க. இப்போ தெரு தெருக்கு பத்து நாய், பத்து இப்போ ஸ்டார் பரவாயில்ல, ஒரு நாய்க்கு ஒரு ஆளை கடிச்சு ரொம்ப சீரியஸாகவே இருக்காங்க. ஒன்று ரெண்டா பண்ணி ஒரு பண்ணி குறைஞ்சபட்சம் இருபது குட்டி போடும். அப்போது குட்டி போட்டு ஏக ஒரு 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 வார்டுலையும் ஆயிநூறு ஆறுநூறு பண்ணிக்குது. அதை பிடிக்கிறது நிதி ஒதுக்கிறாங்க, ஆனால் பண்ணி பிடிக்கும். மாடு பாருங்க, ரோடெல்லாம் மாடு, எங்க எந்த பக்கம் பார்த்தாலும் மாடு சுற்றிக்குது. சும்மானா வந்து அங்கே பிரச்சாரம் பண்ண விட மாடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளும், ஆனால் எல்லா சப்ஜெக்டும் பாருங்க, கூட்டம் எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கியாச்சு. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கிறீங்களே, எல்லாமே இப்போ ஒன்றுமே நடக்குது. மாடை பிடிக்கல, நாயை பிடிக்கல, பன்னியை பிடிக்கல, கொசு மருந்து கொசு சாவடிக்க முடியல. இப்படி வந்து அநியாயமாக மக்கள் பணத்தை வந்து அநியாயமாக செலவு பண்ணி, அதாவது வந்து இது யார் தின்றது, நான் அதாவது இது எப்படி கணக்கு எந்த கணக்கில் போகுது? மாதம் மாதம் சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, பல கோடி, ஐநூறு ஆயிரம் இல்லை, பல கோடி. இப்போ மாடை பிடிக்கும், நாயை பிடிக்கும், பன்னியை பிடிக்கும் அப்படின்னா எங்கே போகுது? மக்கள் வந்து தாம்பரம் மாநகராட்சியில் மக்கள் நிம்மதியாக வாழ வழி இல்லை, நிம்மதியாக வாழ முடியல மக்களால். ஏன்னா நடந்து நடந்து போக முடியல. நிறைய டிவிலாம் பார்த்துருப்பீங்க, இப்போ போடுறாங்க பாருங்க, நடந்து போக முடியல, மாடு முட்டுது, நாய் கடிக்குது, நாய் கடிக்குது. அதாவது தாம்பரம் மாநகராட்சியில் எழுபது வார்டில் வாழ்கிற மக்கள் ஒருத்தர் கூட நிம்மதியாக வாழலை. இந்த இதனுடைய எடுத்து சொன்னால் அங்கே உள்ள போனாலே போய் மேயர், துணை மேயர், மண்டல தலைவருங்க இவங்கெல்லாம் வந்து வெளியே, அதாவது இதுக்கு அவனுக்கு டென்ஷன் ஆகி போச்சு, பா அடிக்க வரான், அது அது பாயறானுங்க, வரக்கூடாதுன்றாங்க.
பாஞ்சு அடிக்க வர.
இதை காமிச்சாது அவங்க திருந்துவாங்க, மறுபடியும் நல்லா வேலை செய்வான்னு பார்த்தா அவங்க தெரிஞ்சு எங்களை வெளியே தந்து தான் இருக்கிறாங்க. அத்தனை பேர் கவு திமுக கவுன்சிலாம் ஒன்றா சேர்ந்து எங்களை வெளியே போ, வெளியே போறே இல்லையா அப்படின்னு மிரட்டுறாங்க, திருத்துறாங்க. அதாவது அது நியாயம் கிடைக்கலன்னு சொன்னா பாருங்க, இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சே அமாவாசை தான் இவங்களுடைய ஆட்டம் கட்டெல்லாம் ஒரு அஞ்சு அமாவாசை தான். வெகு விரைவில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையான சிற்றப்பாக ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில ஒரு மாபெரும் போராட்டத்தை சீக்கிரத்தினா செயலிழந்து கிடக்கிற மாநகராட்சிக்கு ஒரு பெரிய போராட்டத்தை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை அணுகி போராட்டத்தை நாங்கள் வெகு விரைவில் அறிவிப்போம் என்று தெரிவித்து எழுதி முடிக்கிறேன். நன்றி.